மலையக அரசியல் அரங்கம் இந்த நாங்களும் இலங்கையர்களே என்கின்ற எண்ணக்கருவின் அடிப்படையில் இந்த 78வது சுதந்திர தினத்தை அனுஷ்டித்திருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால், நாங்கள் இலங்கையர் ஆகிவிட்டோம், ஆனால் இலங்கை எங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனை நாங்கள் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு, ஆட்சியாளர்களுக்கு வலியுறுத்தி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு உதாரணமாகத்தான் நாங்கள் இந்த தித்வா புயல் அனர்த்தத்தின் பின்னதான நிவாரண மீட்பு பணிகள், அதே போல மீள்கட்டமைப்பு பணிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைபாடுகளை அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்ட எண்ணுகிறோம். பொதுவாக இந்த அனர்த்தம் இலங்கைக்கானது. இலங்கையின் 24 மாவட்டங்களில் 20 மாவட்டங்களுக்கு பாதிப்பு உள்ளாகி இருக்கிறது. ஆனால் அந்த 20 மாவட்டங்களுள் பெரும்பாலான பாதிப்புக்குள்ளானவை மலையக பெருந்தோட்ட மாவட்டங்களாக அடையாளம் காணக்கூடியவை. உதாரணமான ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுவோமாக இருந்தால், இலங்கையின் மொத்தமாக இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இதுவரை உத்தியோகபூர்வமாக 600 அளவானதாக சொல்லப்படுகிறது. அவற்றுள் 127 மரணங்கள் மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் நிகழ்ந்துள்ளதாக பெருந்தோட்ட அமைச்சரே உறுதி செய்கிறார். அது இலங்கையில் ஏற்பட்ட ஒட்டுமொத்த மரணத்தின் 25% என்பதை நாங்கள் ஞாபகமூட்ட வேண்டியிருக்கிறது. எனவே இலங்கையின் மொத்த சனத்தொகையில் 2.8% சனத்தொகை வாழ்கின்றவர்களுள் இறப்பின் போது, இந்த தேசிய அனர்த்தத்தின் போது 25% காவு கொள்ளப்பட்டுள்ளார்கள் என்றால் அவர்கள் பாதுகாப்பான வாழ்க்கை முறையில் வைக்கப்படவில்லை என்பது தெரிகிறது. 1560 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் உறுதி செய்கின்றார். எனவே இவர்களது நிவாரணப் பணிகள் என்று வருகின்ற போது அரசாங்கம் இவ்வாறு பாதிப்புற்ற மக்களுக்கும் பொதுவாக எல்லோருக்குமாக சேர்த்து சுற்றுநிரூபங்களையும் வர்த்தமானிகளையும் வெளியிடுகின்ற போது அவை இந்த மக்களுக்கு சென்று சேர்வதில் பல்வேறு சிக்கல்கள் காணப்படுகின்றன. இன்றும் கூட இன்று காலை நாங்கள் பல இடங்களிலே இந்த சுதந்திர தின நிகழ்வுகளை அனுஷ்டித்திருந்தோம். நான் பங்கு பெற்றிய வட்டகுட எக்ஸ்போர்ட் தோட்ட அனர்த்தம் நிறைந்த இடத்திலே அந்த அனர்த்தம் இடம்பெற்ற வீட்டுக்கு முன்பதாகத்தான் நாங்கள் இன்று கொடியேற்றினோம். ஒரு தகரம் காற்றில் பறந்தால் 5 லட்சம் என 10 லட்சம் என பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. ஒரு வீட்டின் முழு கூரையும் பறந்திருக்கிறது. ஆனால் அந்த வீட்டுக்கு இன்னும் அந்த வீட்டை சுத்தப்படுத்துவதற்கான 25,000 ரூபாய் கூட கிடைக்கவில்லை என்பதை அந்த சுதந்திர தின நிகழ்வு அனுஷ்டிக்க அந்த சூழலிலே மக்கள் குறித்துரைத்ததை நாங்கள் பார்த்தோம். எனவே இந்த மக்கள் வேறுபடுத்தி வைக்கப்படுகிறார்கள், பாரபட்சமாக நடத்தப்படுகிறார்கள். இவ்வாறு எங்களை பாரபட்சமாக நடத்த வேண்டாம் என்ற வலியுறுத்தலை தேசிய கொடி ஏற்றி இலங்கை மீதான எங்களது பற்றுதலை தொடர்ந்தும் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். நாங்கள் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்பு தெரிவிக்கின்ற நிலையில் இல்லை. காரணம், நாங்கள் இலங்கையர்கள் என்பதை போராடி வென்றவர்கள். அதனை அர்த்தமுடையதாக்குவதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வது என்பது ஒரு மறுசீரமைப்பாக நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருப்பது மாத்திரமல்ல, வென்றெடுத்த உரிமையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு போவது எப்படி? மலையகத்தின் காணி உரிமையை கூட, காணி உறுதிப்பத்திரங்களை கூட நாங்கள் இதைத்தான் சொல்லுகிறோம். அதிகார பகிர்வையும் கூட கடந்த காலங்களில் எல்லா ஆட்சி காலத்திலும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விடயம் மலையக தமிழ் மக்கள் சார்ந்து வென்றெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அதிகார காலத்திலே அந்த நிலையிலிருந்து பின் சென்று விடக் கூடாது என்கின்ற வலியுறுத்தலை நாங்கள் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கு விடுக்க விரும்புகிறோம்.